ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். Welcome to Kanchana vlog YouTube channel. இன்னைக்கு நம்மளோட சேனலில் ஒரு ரெண்டு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை தாங்க பார்க்க போகிறோம். வாங்க என்ன விஷயம்னு பார்க்கலாங்களா? நம்ம பேசிக்காக உடம்பு சரியில்லைன்னா டாக்டர்கிட்ட போவோம். ஃபீவர் அப்படின்னா தெர்மோமீட்டரை வாயில் வைப்பாங்க. டெம்பரேச்சர் வந்து எவ்வளோ இருக்குன்னு நமக்கு செக் பண்ணி சொல்லுவாங்க. அதே மாதிரி நமக்கு ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சுன்னா ஒன்று ஸ்கேன் பண்ணி பார்க்க சொல்லுவாங்க, இல்லைனா எக்ஸ்ரே எடுத்து பார்க்க சொல்லுவாங்க. சரிங்களா? அப்பேற்பட்ட ஒரு ரெண்டு ஸ்கேனரை பற்றி தாங்க இப்போ நம்ம இன்னைக்கு நம்மளோட வீடியோக்குள்ளார பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சரிங்களா? ஸோ ரெண்டு விதமான ஸ்கேனர் தான் சொன்னேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் ஸ்கேனர் அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனர், ரெண்டாவது ஸ்கேனர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாப்ளர் ஸ்கேனர். ஸோ இதுதாங்க டாப்ளர் ஸ்கேனர். சரிங்களா? இந்த ஃபஸ்ட்டு வந்து அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனர் நம்ம உடம்புல என்ன மாதிரியான விஷயங்களை கண்டுபிடிக்குது அப்படின்றத பார்த்துருவோங்களா? சரிங்களா? இந்த அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஹார்ட்டு, கிட்னி, லிவர், பிளாடர் இந்த மாதிரி பார்ட்ஸில் இருக்கக்கூடிய விஷயங்கள்ல வந்து ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா அதை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு டாக்டர்ஸ் வந்து இந்த அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனர் வந்து யூஸ் பண்ணுறாங்க, பயன்படுத்திக்கிறாங்கங்க. அது மட்டும் இல்லைங்க, ப்ரெக்னன்சி டைமில் ஒரு குழந்தையினுடைய க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட் எந்த அளவுக்கு இருக்குது, ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு என்ன மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம் அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் இந்த அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனர் வந்து பயன்படுதுங்க. எப்படி வந்து இது செயல்படுது, ஓகேவா? How it is work அந்த அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனர், ஓகேங்களா? இந்த அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனரில் வந்து ஒரு சின்ன மைக்ரோஃபோன் ஒன்று இருக்குங்க. அந்த மைக்ரோஃபோன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிரான்ஸ்டியூசர், ஓகேவா? அந்த டிரான்ஸ்டியூசர் என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளால் கேட்க முடியாத சவுண்ட்ஸை எல்லாமே வந்து என்ன பண்ணுதுன்னா வைப்ரண்ட் வேவ்ஸாக நமக்கு அனுப்புதுங்க. சரிங்களா? அதனால தான் இதை நம்ம என்னன்னு சொல்கிறோம்னா மீயொலி அல்ட்ராசவுண்ட் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சவுண்டு வேவ்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேஷண்ட்டோட உடம்புக்குள்ளார வந்து அனுப்பப்படுதுங்க, செலுத்தப்படுது. அப்போது அந்த உடம்புக்குள்ளார போகும்பொழுது அங்கே இருக்கக்கூடிய உறுப்புகள், ஓகேவா, அந்த ஆர்கன்ஸ், அப்படி இல்லைன்னா ப்ரெக்னன்சி டைமில் குழந்தை அந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா அதை வந்து ஏதாவது ஒன்று அஃபெக்ட் பண்ணுற மாதிரி, ஸோ அந்த மாதிரி ட்ராவல் பண்ணும் பொழுது அந்த சவுண்டு வேவ்ஸ் ஆனது என்னவாகுது அப்படின்னா அது மேலே பட்டு திருப்பி நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுதுங்க. அந்த ரிஃப்ளெக்ட் ஆகிற அந்த வேவ்ஸை வந்து இந்த டிரான்ஸ்டியூசர் ரிசீவ் பண்ணிக்குதுங்க. இப்படி தாங்க இந்த அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனர் ஒர்க் ஆகுது. உதாரணத்துக்கு வௌவால் பாருங்களேன். வௌவால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைட் டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதோடைய இரையை தேட பறக்குங்க. சத்தம் போட்டுகிட்டே தான் இருக்கும். வௌவாலோட சவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மீயொலி அல்ட்ரா சவுண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அது வந்து தன்னுடைய இரையை தேடி வந்து போகும்பொழுது இருட்டுக்குள்ளார வந்து அது வந்து ஒலி எழுப்பி சத்தம் போட்டுக்கிட்டே போகுங்க. சரிங்களா? அதோடைய வழியை கண்டுபிடிக்கிறதுக்கும் அது சத்தம் போடும். அதே சமயத்தில் எங்கே அது வந்து அதோடைய இரை, அதோடைய உணவு இருக்கோ அது மேலேயும் அந்த சவுண்டு பட்டு போய் அந்த அந்த உணவையும் கண்டுபிடிச்சிடும், அது போகிற வழியையும் அது கண்டுபிடிச்சி போயிடுங்க. சரிங்களா? சரிங்க. இந்த டிரான்ஸ்டியூசர் வந்து முக்கியமாக என்ன தெரியுமாங்க பண்ணுது? அது வந்து ஒரு சிஸ்டமோட வந்து கனெக்ட் பண்ணியிருக்காங்கங்க. இது வந்து உள்ளே போயிட்டு அந்த சவுண்டு வேவ்ஸ் ஆனது ரிஃப்ளெக்ட் ஆகி வெளியில் வருது பார்த்தீங்களா, அத்தனை விஷயத்தையுமே இது கலெக்ட் பண்ணி நமக்கு பிக்சரைஸ் பண்ணி கொடுக்குதுங்க, ஒரு படமாக மாற்றி கொடுக்குது. இந்த பிக்சரானது நம்ம உடம்புக்குள்ளார வந்து என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்குது, ஓகேங்களா. ஸோ அதை வந்து எப்படி நம்ம இது பண்ணலாம் அப்படின்றத வந்து நமக்கு தெளிவாக கிளியர்டாக வந்து நமக்கு காட்டி கொடுத்துருங்க, சரிங்களா. ஸோ அப்போது இது வந்து சிஸ்டம் மூலமாக அந்த ஜென்ரேட் ஆன அந்த பிக்சர்ஸ் ஆனது ஒரு ஸ்க்ரீன் மூலமாக நமக்கு தெரியுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புக்குள்ளார என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்குன்றதையும் நம்ம ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சி டாக்டர்ஸ் வந்து நமக்கு சொல்லிடுறாங்கங்க. உதாரணத்துக்கு ஹார்ட் பீட்டு, ஒரு குழந்தை எப்படி வளருது, அந்த உடல் உறுப்பில் என்ன மாதிரியான சிக்கல்கள் இருக்குது, இது எல்லாத்தையுமே காட்டி கொடுத்துருங்க. இந்த வந்து அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ரே மாதிரி நமக்கு வந்து அஃபெக்ட் பண்ணாதுங்க. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சர்ஜரி, ஊசி போடும்போது ஏற்படுற அந்த பாதிப்பு, இந்த மாதிரிலாம் எதுவுமே இந்த அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனரில் வந்து இருக்காதுங்க. ரொம்ப ரொம்ப சேஃபாக இருக்கும். அதை பேஸ் பண்ணி அந்த ஒரு வழிமுறையில் வந்தது தாங்க இந்த டாப்ளர் ஸ்கேனர். இந்த டாப்ளர் ஸ்கேனர் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கோமா? இதாங்க டாப்ளர் ஸ்கேனர், சரிங்களா. இதுதான் டாப்ளர் ஸ்கேனர். அது வந்து எப்படி வந்து ஒர்க் ஆகுது அப்படின்றத இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த டாப்ளர் ஸ்கேனர் அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த டாப்ளர் ஸ்கேனரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி டாப்ளர் விளைவு அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய லைஃப்பில் நம்ம வந்து ஒரு விஷயத்தை வந்து ஃபேஸ் பண்ணுறோம், அதாவது ஒரு ஃபீல் பண்ணுறோம், ஓகேங்களா. அந்த விஷயம் நம்ம கிட்ட வரும்போது, தூரக்க இருக்கும்போது எப்படி இருக்கும், நம்ம கிட்ட வரும்போது எப்படி இருக்கும், நம்ம தாண்டி போகும்போது எப்படி இருக்கும், இந்த கான்செப்டில் தான் டாப்ளர் விளைவு வந்து ஒர்க் ஆகுதுங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒரு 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 நீங்கள் ஒரு இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரோட்டில் வந்து நடந்து போயிட்டுருக்கீங்க. அப்படி நடந்து போயிட்டு இருக்கும் பொழுது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆம்புலன்ஸ் வந்து உங்களை வந்து அங்கே தூரக்கமாக ஒரு ஆம்புலன்ஸ் வருது. வரும்போது அதோடைய சத்தமானது ரொம்ப கம்மியாக கேட்கும். உங்கள் கிட்ட வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கேட்கும். உங்களை தாண்டி போகும்போது மறுபடியும் கம்மியாக கேட்கும். இந்த வேரியேஷன்ஸ் உங்களுக்கு புரியுதுங்களா? கம்மி, அதிகம், கம்மி. ஸோ இந்த வேரியேஷன் கான்செப்டில் தான் டாப்ளர் விளைவானது ஒர்க் ஆகுதுங்க, சரிங்களா. ஸோ இந்த டாப்ளர் விளைவில் பர்டிகுலராக என்னங்க அப்படி நடக்குது? நான் எக்ஸாம்பிள் சொன்னேன் பார்த்தீங்களா, ஆம்புலன்ஸ் வந்து நம்மளை நோக்கி வரும் பொழுது அந்த சைரனில் இருக்கக்கூடிய ஒலியானது கம்மியாகவும் அதிகமாகவும் மாறுபடுது பார்த்தீங்களா. ஸோ அந்த பேசிஸில் தான் இந்த டாப்ளர் ஸ்கேனர் வந்து ஒர்க் ஆகுதுங்க, சரிங்களா. ஸோ ஒர்க் ஆகு இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைட் வேவ்ஸுக்கும் இது பொருந்தும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து ஸ்கையில் வந்து ஒரு ஸ்டார்ஸ் வந்து இருக்குங்க, அந்த நட்சத்திரம் இருக்குங்க. அந்த நட்சத்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் இப்போ பார்க்குறோம், ஒரு இடத்துல நின்று பார்க்குறோம். ஒரு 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 தூரக்கு ஒரு 10 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் போயிட்டு திருப்பி வந்து வானத்தில் பார்க்கும்போது அதே நட்சத்திரம் நம்ம கூடயே வர்ற மாதிரி ட்ராவல் ஆகுற மாதிரி ஃபீல் ஆகும். சேம் அதே கான்செப்ட் தாங்க. இந்த டாப்ளர் ஸ்கேனரானது இந்த அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனருடைய ஒரு சில மாற்றங்கள் மூலமாக வச்சு உருவாக்கப்பட்டது தான் இந்த டாப்ளர் ஸ்கேனருங்க. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரத்த நாளங்கள், அதாவது நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய பிளட் வெசல்ஸ், ஓகேவா, அந்த பிளட்டு சர்க்குலேஷனு, ரெட் பிளட் செல்ஸில் வந்து என்னென்ன மாதிரியான சேஞ்சஸ் இருக்குது அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இந்த டாப்ளர் ஸ்கேனரானது ஒர்க் ஆகுதுங்க. ஸோ எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்மளுடைய பாடிக்குள்ளார ஒரு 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 சவுண்டு வேவ்ஸை வந்து ரத்த நாளங்களுக்குள்ளார வந்து அவங்க அனுப்புகிறாங்கங்க. அப்போ அனுப்பும் பொழுது ஸோ அந்த சவுண்டு உள்ளே போயிட்டு, ஓகேங்களா, அதாவது எஜெக்ஷன் ஆகி அதுக்கப்புறம் ரிசீவ் ஆகிற அந்த ரெண்டு இதுக்கும் நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வைப்ரேஷன் வேவ்ஸ் இருக்குது. அதாவது உமிழப்பட்ட மற்றும் பெறப்பட்ட சவுண்டு வேவ்ஸ், இது நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேவ், ஒரு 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 வைப்ரண்ட் வேவ் இருக்கும். அதை தான் டாப்ளர் ஷிஃப்ட்டுன்னு சொல்லுவோம். இதை வந்து நம்ம மெஷர் பண்ணுறதன் மூலமாக நமக்கு என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ரத்த ஓட்டத்தோட ஸ்பீடையும் அது எந்த டைரக்ஷனை நோக்கி போகுது அப்படின்றதையும் நம்ம டிசைட் பண்ணிக்கலாங்க. ஓகேங்களா? இந்த டாப்ளர் ஸ்கேனரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாப்ளர் விளைவு மூலமாக டாப்ளர் ஸ்கேனரில் இருக்கக்கூடிய இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா கலெக்ட் பண்ணி ஆஸ் யூஷுவல் அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனரில் எப்படி சிஸ்டமோட கனெக்ட் பண்ணியிருக்காங்களோ அதே மாதிரி இதையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிஸ்டமில் வந்து இப்படி கனெக்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள். ஸோ இதை எடுத்து நமக்கு செக் பண்ணுவாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து நமக்கு வந்து மானிட்டரைஸ் பண்ணும். ஸோ அப்போ வந்து இந்த சிஸ்டமில் வந்து அது டிஸ்பிளே ஆகுங்க. இப்படி தான் வந்து டிஸ்பிளே ஆகுங்க. இப்படி தான் வந்து டிஸ்பிளே ஆகும். சரிங்களா? ஸோ அப்போது சிஸ்டம் மூலமாக கனெக்ட் பண்ணிவிட்டு டிஸ்பிளே ஆகும் பொழுது நம்ம பிளட் வெசல்ஸில் இருக்கக்கூடிய அந்த பிளட் சர்க்குலேஷனுடைய டோட்டல் டயக்ராமேட்டிக் இதை வந்து நமக்கு அழகாக டீட்டெயிலாக ஒரு சின்ன சின்ன பிக்டோகிராஃபிக்கல் மெத்தடில் வந்து நமக்கு காமிச்சு கொடுத்துருங்க. ஓகேங்களா? ஸோ அப்போது பிளட் சர்க்குலேஷனுடைய டைரக்ஷன் எப்படி இருக்குது, அதோட ஸ்பீட் எப்படி இருக்குது, ஹார்ட்டு, அப்புறம் அந்த ஹார்ட்டில் இருக்கக்கூடிய பிளட் வெசல்ஸோடைய டோட்டல் ஒர்க்கையும் வந்து நம்ம இதில் வந்து நம்ம பார்த்துக்கலாங்க. சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்துருப்பீங்களா, ஆர்டரிஸ், வெயின்ஸு, அதே மாதிரி பிளட் கிளாட்டிங்கு, அப்புறம் வந்து பிளட்டு அந்த அந்த கரெக்டாக வந்து அந்த வால்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பைகஸ்பிட் வால்வு, ட்ரைகஸ்பிட் வால்வு, செமிலூனார் வால்வுன்னு சொல்லுவாங்க. இந்த வால்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது பிளாக்கேஜ் இருந்ததுனாலோ, அதே சமயத்தில் வந்து ப்ரெக்னன்சி டைமில் பேபிக்கும் மதருக்கும் அந்த தொப்புள் கொடிக்கு நடுவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரத்த நாளங்கள் இருக்கும். அந்த அதில் இருக்கக்கூடிய பிளட் சர்க்குலேஷனையும் வந்து நம்ம வந்து இது வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டாப்ளர் ஸ்கேனர் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் லிவரு, கிட்னி, ஸோ இதில் இருக்கக்கூடிய பிளட் சர்க்குலேஷனையும் வந்து இது ஈஸியாக நமக்கு வந்து ஐடென்டிஃபை பண்ணி கொடுக்குதுங்க. ஓகே மக்களே, இன்றைக்கி வந்து நம்மளுடைய தகவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனர், டாப்ளர் ஸ்கேனர், இந்த ரெண்டு ஸ்கேனரை பற்றின டீட்டெயில், இது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய என்னென்ன உறுப்புகளை வந்து அழகாக நமக்கு ஸ்கேன் பண்ணி கொடுக்குதுன்றதை நம்ம இன்னைக்கு ஒரு டீட்டெயில் ரிப்போர்ட்டாக பார்த்தோம். ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நோட்டிஃபிகேஷனுக்காக பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Kanchana. Stay tune. Tata, bye bye.